இலங்கை முழுவதும் சீனாவின் வல்லமைமிக்க பிரசனத்தை எதிர்கொள்வதற்காகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிர்வாகம் வெளிப்படையாகவே முக்கிய திட்டங்களுக்கு இந்திய நிறுவனங்களை அதிகளவில் ஈடுபடுத்துவதாக ஜப்பான் தெரிவித்திருக்கிறது. ஜப்பானை தலைமையகமாக கொண்ட நிக்கி ஏசியா செய்தித்தாள் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறது. சீனாவின் நிதியுதவியுடன் கட்டப்பட்ட மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்தின் நிர்வாகத்தை இந்திய ரஷ்ய கூட்டு கட்டுப்பாட்டுக்கு வழங்கியதை மையப்படுத்தியே நிக்கி ஏசியாவின் கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அத்துடன் அதானி கிரீன் எனர்ஜியுடன் இருபது வருட மின்சார கொள்முதல் ஒப்பந்தத்துக்கு இலங்கை ஒப்புதல் அளித்துள்ளமையையும், முன்னதாக கொழும்பு துறைமுகத்தின் அபிவிருத்தியில் அதானி குழுமத்தை ஈடுபடுத்தியமையும் நிக்கி ஏசியா சீனாவுக்கு எதிரான இந்திய ஈடுபாடாக சுட்டிக்காட்டியிருக்கிறது.